அமீரகத்தில் கொளுத்தும் வெயிலுக்கு மத்தியில் நேற்று முன்தினம் கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்தது. அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது சில பகுதிகளுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கைகளையும் வெளியிட்டுள்ளது. மேலும் அபுதாபி காவல்துறையானது வாகன ஓட்டிகள் வேக வரம்புகளை மாற்றவும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கண்காணிக்கவும் எச்சரித்துள்ளார்கள். அல்குவா ரசின் பகுதியில் மின்னல் தாக்கிய வீடியோவை இன்ஸ்டாகிராமில் புயல் மையமும் பகிர்ந்துள்ளது. இன்று ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் சில சமயங்களில் ஆலங்கட்டி மழை மற்றும் கனமழை பெய்யலாம் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சில வெப்பச்சலன மேகங்கள் கிழக்கு மற்றும் தெற்கு நோக்கி உருவாகலாம். லேசானது முதல் மிதமான காற்று வீசும் என்றும் சில சமயங்களில் புத்துணர்ச்சியை ஊட்டுவதால் பகல் நேரங்களில் தூசி வீசலாம் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் மக்களை எச்சரித்துள்ளது. அரேபியா வளைகுடாவில் சில சமயங்களில் கடல் சற்று மிதமாகவும் ஓமன் கடலில் சற்று மிதமாக இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
والله قوة الرياح، قوة العاصفة، ما شاء الله العواميد ما شاء الله <laughs> ما شاء الله.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.